என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் இன்பமோ துன்பமோ எல்லாம் எப்படி எடுத்துக்கொள்கின்றோம் என்பதை பொறுத்துத்தான் வாழ்க்கையின் நினைவுகள் அமையும். துன்பம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் அது தன்னால் விலகுமா என்றால் இல்லை அல்லவா? அதனை அனுபவித்து அதை எதிர்நோக்கி கடந்து வந்துதான் ஆக வேண்டும். எல்லாம் நீ எடுக்கின்ற மனப்பக்குவத்தில் தான் அமைந்துள்ளது. இன்பமும் துன்பமும். அடிபட்டால் வலிக்கும் என்று தெரியும். அடிபட்டவுடன் நீ அழுகிறாய். உன் மனதில் வலிக்கின்றது என்ற உணர்வு தோன்றியதும் நீ கண் கலங்குகின்றாய் அல்லவா? அதற்காக இனிமேல் எங்கேயும் செல்லக்கூடாது, நகரக்கூடாது, அப்போது தானே அடிபடும் என்று யோசித்தால் வாழ முடியுமா குழந்தாய்? அதை போல துன்பம் உன்னை காயப்படுத்தும் என்று தெரியும், அது வலிக்கும் என்றும் தெரியும். அதை தைரியத்துடன் ஒரு முறை இருமுறை நிமிர்ந்து பார், அது உன்னை என்ன செய்கின்றதென்று. எதற்கும் மனம் தளராதே. உன்னால் முடியும் என்று போராடு, துணிந்து நில். பல வெற்றி கனிகளை பறிப்பாய். உனக்கான நல்ல நேரம் வரும் வரை என் மடி மீது அமர்ந்து உன் கர்மாக்களை கழி. நீ தோல் சாய உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். வீணாக கலக்கம் கொள்ளாதே தங்கமே. நாளை என்ன செய்யலாம் என யோசிக்கலாம், ஆனால் நாளை என்ன நடக்குமோ என யோசிக்காதே. அது நிம்மதியை கெடுத்துவிடும். வார்த்தைகளால் எவருக்கும் பதில் சொல்லாதே. நீ வாழும் வாழ்க்கையே அவர்களுக்கு பதிலாக இருக்க வேண்டும். துணிந்து முன்னேறு. உனக்கு வெற்றியை கொடுப்பது என் பொறுப்பு. பகை, பொறாமை ஆகியவற்றை நீ வெளியிட்டால் அவை வட்டியும் முதலுமாக மீண்டும் உன்னிடமே திரும்பி வந்து சேரும். உதவி கிட்டும் என்ற நம்பிக்கையுடன் அஞ்சாமல் செயலில் ஈடுபடு. எங்கிருந்தாவது உதவி உன்னை வந்து சேரும். நம்பிக்கை இருந்தால் செயல் வெற்றி பெறும். ஆற்றல் இருந்தாலும் அறிவு இருந்தாலும் ஆண்டவனின் அருள் இல்லை என்றால் இங்கு எதுவுமே சாத்தியமல்ல மனமே. அமைதியாயிருப்பது நல்லது தான். ஆனால் நீ எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேசாமல் விட்டுவிட்டால் அது உன் வாழ்நாள் தவறாகிவிடும். தந்திரம் பழகு. யாருக்கும் குழி பறிக்கல்ல. யார் பறித்த குழியிலும் நீ விழாமல் இருக்க. உண்மையானவர்களின் மனம் கூட மண்பானை போன்றுதான். எந்த சொல்லையும் தாங்காமல் உடைந்து விடுவார்கள். உன் வாழ்க்கை நேர்மையாய் இருந்தால் நீ யாருக்கும் பயப்படவும் தேவையில்லை, பணிந்து செல்ல அவசியமும் இல்லை. நமக்காக யாரும் இல்லை என வருத்தப்படுவதை விட நமக்கானவர்கள் அவர்கள் இல்லை என கடந்து போய்விடு. வாழ்க்கை வசமாகும். மனசாட்சிப்படி வாழ்ந்தால் போதும். மகான் போல வாழ வேண்டும் என்ற அவசியமில்லை குழந்தையே. என் கண்களை பார்த்து கொண்டே இரு. உன் பிரச்சனைகளில் இருந்து விடுபடப் போகின்றாய். யார் நேசித்தாலும் யார் வெறுத்தாலும் நீ நீயாக இரு. உனக்கு பிடித்ததை மட்டும் செய். உன் மனதிற்கு நல்லது என நினைப்பதை மட்டும் செய். ஏனெனில் நீ இறந்த பின் யாரும் உனக்கு சிலை வைக்கப் போவதில்லை குழந்தையே.
கஷ்டத்திலும் நேர்மையாயிரு. நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாதே. உன் வாழ்நாளிலே அதன் பலனை காண்பா. தெய்வ நம்பிக்கை உன்னை கைவிடாது தங்கமே. உனக்கு சொந்தமானது உன்னை விட்டு எங்கும் போகாது. கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. என்னை மீறி எதுவும் நடக்காது. நடக்கவும் நான் அனுமதிக்க மாட்டேன். நியாயங்கள் நம் பக்கம் இருந்தாலும் புரிந்து கொள்ளாதவர்களோடு வாதிட முடியாமல் சில நேரங்களில் அமைதியாகத்தான் நீ கடந்தாக வேண்டும். நடித்து நல்லவனாக வாழ்வதை விட எதிர்த்து நின்று கெட்டவனாக இருந்து விடலாம். வாழ்க்கையில் நம் கண்கள் காட்டிக் கொடுத்த உண்மைகளை விட நம் காதுகள் கேட்ட பொய்களே அதிகம். எத்தனை நல்ல மனிதர்களாக நடித்தாலும் அவர்களின் உண்மை இயல்பை காலம் நமக்கு காட்டிக் கொடுத்துவிடும். எவரையும் எதிர்பார்த்து வாழவும் கூடாது, யாருக்கும் பாரமாக வாழக்கூடாது. நமக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கையே சிறப்பானது. உனக்கு பலமாய் நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. எதை கண்டும் அச்சம் கொள்ளாதே. உன் அப்பன் நான் உன்னுடன் இருக்கும் வரையில் உன் பக்கம் எதையும் தீண்டவிட மாட்டேன். சுயநலமாய் வாழ்வது கூட தவறில்லை. ஆனால் தங்கள் சுயநலத்திற்காக மற்றவர்களின் நலத்தை கெடுப்பது தான் தவறு. ஒரு தாயின் கவலைகள் எப்போதும் சுமைகளை இறக்கி வைப்பதில் இருப்பதில்லை. தான் சுமக்கும் சுமைகளை தன் பிள்ளைகள் சுமந்துவிடக்கூடாது என்பதாகவே இருக்கும். தாயை ஒருபோதும் கைவிடாதே குழந்தையே. நல்லவனுக்கு கடவுள் பயம் அதிகம், கெட்டவனுக்கு கடவுள் பக்தி அதிகம். அன்பு குழந்தையே, எதிரிகள் ஆடும்போது அவர்களை ஆடவிட்டு அமைதியாக வேடிக்கை பார். தவறுக்கு மேல் தவறிழைத்து தானாகவே ஒரு நாள் மாட்டிக்கொள்வர். எதையும் எளிதில் தொலைத்து விடாதே. மீண்டும் அது எளிதாக கிடைப்பதில்லை குழந்தையே. பணக்கஷ்டம் எப்போதாவது மாறிவிடும். மனக்கஷ்டம் மெல்ல மெல்ல வாழ்க்கையையே பாழாக்கிவிடும். எச்சூழலிலும் காக்கப்பட வேண்டியது மனமே. உணரும் வரையில் உண்மையும் ஒரு பொய்தான். புரிகிற வரையில் வாழ்க்கையும் ஒரு புதிர்தான். நம்மை காயப்படுத்தும் வாய்ப்புகளை பிறருக்கு நாமே கொடுத்துவிட்டு கவலைப்படுவதில் எந்த நியாயமும் இல்லை குழந்தையே. உன்னை அழ வைத்தவர்களையும் உனக்காக அழுதவர்களையும் எந்த சூழ்நிலையிலும் மறந்து விடாதே. வாழ்க்கையில் தனித்தே போராடுபவர்கள் மனதில்தான் இரக்கமும் அன்பும் அதிகமாக இருக்கும். என்ன செய்யக்கூடாது என்பதில் தெளிவாக இரு. என்ன செய்ய வேண்டும் என்பது தானாக புலப்படும். அன்புக்குரியவர்களை இழந்து விடாதீர்கள். ஏனெனில் அவர்களைப் போலவே இன்னொருவர் அமைவது கடினம் குழந்தையே. எப்படி இருந்தாலும் இவ்வுலகம் குறைத்தான் கூறப்போகின்றது. உனக்கு பிடித்தது போலவே இருந்துவிடு. உண்மையுடன் வாழ்வதே இறைவனை வணங்குவதற்கு ஒப்பாகும். மற்றவர்கள் மீது கவனம் செலுத்தினால் நீங்கள் யார் என்பதை நீங்களே மறக்க நேரிடும்.
உங்கள் மீதும் சற்று கவனம் வையுங்கள். உலகே உங்களை வியந்து பார்க்கும். உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துபவர்கள் நிச்சயம் ஒரு நாள் அதே அன்பிற்காக ஏங்குவார்கள். இதுவே நிதர்சனமான உண்மை. நல்ல எண்ணமும் செயலும் எப்போதும் நம் வெற்றிக்கு துணை நிற்கும் குழந்தையே. நான் வந்து உன்னை பாதுகாப்பேன். வருங்காலம் பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். உன் வாழ்க்கை இனி என் வழிகாட்டுதல் படியே நடக்கும். எதை கேட்டு என்னிடம் நீ வந்தாயோ அது வெகு விரைவில் உன்னை வந்து சேரும். கண்டு கொள்ளாதவரிடம் கண்ணீர் விடுவதிலும், செவி சாய்க்காதவரிடம் கத்தி கதறுவதிலும், விலகியவரிடம் விளக்கம் கேட்பதிலும், அழ வைத்தவரிடம் ஆறுதல் தேடுவதிலும், அலட்சியம் செய்பவரிடம் அன்பு செய்வதிலும், உதறி தள்ளியவரிடம் உயிரை வைப்பதிலும் எந்த பயனும் இல்லை தங்கமே. தவறான கண்ணோட்டம் வந்து விட்டால் அனைத்தும் தவறாகத்தான் தெரியும். சற்றே விலகி இரு. அறிவுள்ள எதிரியை விட அறிவில்லாத நண்பர்களின் நட்பு ஆபத்தை விளைவிக்கும். சிந்தித்து செயல்படு. வாழ்வில் நடக்கும் அனைத்தையும் இறைவனை நம்பி ஏற்றுக்கொள்ளுங்கள். என்ன நடந்தாலும் நகர்ந்து கொண்டே இரு. அங்கேயே தேங்கி விடாதே. எல்லோருக்கும் நினைக்கும் அனைத்தும் உடனே நடப்பதில்லை. அதற்கான நேரம் வரும்போது அனைத்தும் தானாக நடக்கும். நம்பிக்கையுடன் நகர்ந்து கொண்டே இரு. எல்லாம் நன்மைக்கே. கோபம் ஏற்படும் போதெல்லாம் அதை அடக்கியாள கற்றுக்கொள். கோபம் என்பது பிறரால் ஏற்படும் குணம்தான் தவிர உன் பிறவி குணம் அல்ல குழந்தையே. வாழ்க்கையின் இறுதிக்கே கூட மாயை உன்னை இழுத்துச் செல்லலாம். எனது பார்வையில் இருந்து மாயை செய்வது தப்புமா என்ன? என் குழந்தையை அப்படியே விட்டுவிடுவேனா என்ன? எதற்காகவும் கலங்காதே. நம்பிக்கையுடன் பொறுமையை இழக்காதே. எனக்கு நொடி பொழுது போதும். அனைத்தையும் அனைவரும் அதிசயத்தக்க வகையில் மாற்றிடுவேன். மகிழ்ச்சியுடன் கூடிய மனநிறைவு என்றென்றும் எங்கெங்கும் உனக்கு கிடைக்கும் தங்கமே. கலங்காதே. உன் saiappa உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். எத்தனையோ துயரங்களை கடந்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமே. நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு வைரமாக ஜொலிக்கப் போகின்றாய். சந்தோஷமாக இரு. இந்த சாயியின் ஆசியோடு உன் தேவைகள் நிறைவேறப் போகின்றது. நீ இந்த சாயியின் மீது நம்பிக்கை வைத்து முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். saiappa, உங்கள் அருள் எனக்கு எப்போது கிடைக்கும்? நான் படும் வேதனையை பாருங்கள் அப்பா. என்னால் முடிந்தவரை சுமந்து விட்டேன் என்று நீ கூறுவதை நான் கேட்டு உன்னிடம் ஓடி வந்துவிட்டேன். மனம் தளராதே. காத்திரு. பொறுமையாக இரு. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். நாம் நினைத்தவுடன் எது நடந்தாலும் அதில் அலாதி சந்தோஷம். உடனே நடந்தால் அதில் ஒரு பெருமை.
தொடர்ச்சியாக நடந்தால் ஒரு கர்வம், ஆணவம். எது ஒன்று எளிதாக விரைவாக கிடைக்கிறதோ அதன் பின்னே பிரச்சனைகளும் ஆரம்பம். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது. அதற்கு நீ தயாராக இரு. அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். கலங்காதே தங்கமே. எப்போது முடிவுகளை நாமே எடுக்க பழகுகின்றோமோ அப்பொழுது தான் அதன் விளைவுகளை எதிர்கொள்ளும் தைரியமும் நமக்குள் பிறக்கும். உன் தன்மானத்தை இழந்து ஒருவருடன் பழகினால் உன் மீது அவர்களுக்கு அன்பு இருக்காது குழந்தையே. நீ அடிமையாய்த்தான் இருப்பாய். இதை நினைவில் கொள். நல்ல புத்தகங்களை படி, இல்லையென்றால் நல்ல புத்தியுள்ள மனிதர்களுடன் பழகு. இதுவே உன்னை நல்ல மனிதர்களாக மாற்றும். உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடம் இருந்து விலகி நில். உறவானாலும் சரி, பொருளானாலும் சரி, அதையே நினைத்து உடலையும் உள்ளத்தையும் வருத்திக் கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே என்பதை புரிந்து கொள். மட்டம் தட்டவும் உச்சு கொட்டவும் தான் உறவுகள் இருக்கின்றன. கைதூக்கி விட்டு கரையேற்றத்தான் இங்கு யாரும் இல்லை குழந்தையே. ஆனால் உன் saiappa என்றும் உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. பிறரை குறைத்து பேசி உன் மதிப்பை கூட்ட நினைக்கக்கூடாது. அப்படி செய்வதால் கூடுவது உன் தலைக்கணமே தவிர மதிப்பல்ல குழந்தையே. உயர்ந்தவன் உயர்வான். உன் வாழ்க்கைக்கான முயற்சியை மட்டும் நீ எடு. முடிவை இறைவன் பார்த்துக் கொள்வான். எப்போதும் உன்னுடன் இருப்பேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னுடனே நான் இருக்கின்றேன். இனி வெற்றித்தான் உனக்கு. துன்பங்கள் துரத்தும் போது நீயும் எதிர்த்து நில். உன் அருகில் நான் இருக்கின்றேன் என்ற தைரியத்துடன். ஒருவருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்றால் முதலில் தாய்க்கு செய். ஒருவருக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்றால் முதலில் தந்தைக்கு செய். பொய் சொல்லி ஒன்றை நீ அடைய விரும்பாதே. அதனால் வரும் இன்பம் அதிக நேரம் நீடிக்காது குழந்தையே. என் வைரமே, என்னை நம்பி வரும் பலர் நற்பலன்களை மட்டுமே அடைவார்கள் என்பதை நீ நன்கு அறிந்திருப்பாய். சில காலம் பொறுமையுடன் இரு. உனக்கான நற்பலனையும் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உனக்கான வேள்வியை தொடங்கிவிட்டேன். இனி அனைத்திலும் உன் கை ஓங்கி இருக்கும். காலங்கள் மாறும். இந்த சாகியின் வாக்கும் நிறைவேறும். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.